Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 102ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் திக்கற்றவருடைய ஜெபத்தை அப்படியே அங்கீகரித்து கேட்கிறவராயிருக்கிறாராம். நீங்கள்லாம் ஆண்டவரே, நான் திக்கற்று இருக்கிற ஆண்டவரே, என்னை விசாரிக்க ஒருத்தரும் இல்லை, இந்த பூமியில் எனக்காக யாரும் இல்லை ஆண்டவரே, நான் மிகவும் நலிவடைந்திருக்கிறேன், நான் சிறுமையாக இருக்கிறேன் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவர்கள். திக்கற்றவருடைய ஜெபத்தை, உன்னுடைய ஜெபத்தையும் வேண்டுதலையும் கர்த்தர் கேட்டிருக்கிறார் மகனே. உன்னுடைய ஜெபத்தை கர்த்தர் விசாரித்திருக்கிறார் மகளே. அவர் உனக்கு ஜெயத்தை கொடுப்பார். உன்னுடைய ஜெபத்தை, உன்னை வேண்டுதலை தேவன் அப்படியே அங்கீகரித்து விட்டார். நீ எதை குறித்து இன்னைக்கு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, நீ எதை கேட்டுக்கொண்டிருக்கிறாயோ, இதோ கர்த்தர் அந்த ஜெபத்தை, உன் வேண்டுதலை அப்படியே அங்கீகரித்தார். அதை அப்படியே செய்ய போறார் ஆண்டவர். அந்த ஆசீர்வாதத்தை உனக்கு நீ கேட்டதை தேவன் அதிகமாய் உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். இந்த காலங்களிலே கர்த்தரிடத்தில் நீ எதை கேட்டாயோ அதை தேவன் உனக்கு கொடுப்பார். அதை நீ அவரை மகிமைப்படுத்துவாய். கர்த்தர் உனக்கு கொடுத்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமேன்.